வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSTC எக்ஸாமில் கேட்கக்கூடிய தொழில்முறை திறனறிவு தேர்வு பகுதியிலிருந்து மாதிரி வினாத்தாளிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில கொஷின்ஸை பார்ப்போம். 71வது கொஷினை பாருங்கள். டேஸை கியர் பாக்ஸ் டிஃபரன்ஷியல் குறைத்து பின் சக்கரங்களுக்கு தருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ என்ஜின் வேகம், ஆப்ஷன் பி என்ஜின் சக்தி, ஆப்ஷன் சி என்ஜின் அழுத்தம், ஆப்ஷன் டி என்ஜின் சுழற்சி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி என்ஜின் சுழற்சி. என்ஜின் சுழற்சியை கியர் பாக்ஸ் டிஃபரன்ஷியல் குறைத்து பின் சக்கரங்களுக்கு தருகிறது. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. டிஃபரன்ஷியல் சக்தி சுழற்சியை கிரவுண்ட் வீலுடன் இணைந்துள்ள டேஸ் மூலம் 90 டிகிரி திருப்பி விடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிஃபரன்ஷியல் சக்தி சுழற்சியை கிரவுண்ட் வீலுடன் இணைந்துள்ள டேஸ் மூலம் 90% திருப்பி விடுகிறது. Option A differential, option B pinion, option C shunt கியர்கள், option D planet gear. Second கொஷினுக்கு ஆப்ஷன் சி சன் கியர்கள். டிஃபரன்ஷியல் சக்தி சுழற்சியை கிரவுண்ட் வீலுடன் இணைந்துள்ள சன் கியர்கள் மூலம் 90 டிகிரி திருப்பி விடுகிறது. 73, யூ திருப்பம் செய்ய லேலண்ட் வாகனத்திற்கு டேஸ் அகலம் சாலை தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யூ திருப்பம் செய்கிறதுக்கு லேலண்ட் வாகனத்துக்கு டேஸ் அகலம் உள்ள சாலை தேவை. Option A 22.1, option B 7.5, option C 21.7 metre, option D 22.7 metre அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர், 22.1 மீட்டர். 74வது கொஸ்டின் பாருங்க. சிறு மேடைகளில் வாகனம் ஏறும்போது இடையில் டேஸ் ஆஃப் ஆகிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம சின்ன சின்ன மேடுகளில் வாகனம் ஏறும்போது எது ஆஃப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ முகப்பு விளக்குகள், option B gear, option C engine, option D எதுவும் இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி என்ஜின். சிறு மேடுகளில் வாகனம் ஏறும்போது இடையில் என்ஜின் வந்து ஆஃப் ஆகக்கூடாது. 75வது கொஸ்டின் பாருங்க. சிறிய சாலைகளில் இருந்து பெரிய சாலைகள் பிரவேசிக்கும் போது வாகனத்தின் வேகத்தை டேஸ் வேண்டும். குறைக்கணுமா, அதிகப்படுத்தணுமா, அதே வேகத்தில் செல்லணுமா, இல்லை இதில் எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிறிய சாலையில இருந்து பெரிய சாலைகளுக்குள் பிரவேசிக்கும் போது வாகனத்தினுடைய வேகத்தை என்ன பண்ணணும், குறைக்கணும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். 76, இரவு நேரங்களில் டேஸ் ஒற்றை விளக்குகள் தான் பெரும்பாலும் எரிகிறது. இரவு நேரங்களில் எந்த ஒற்றை விளக்குகள் தான் பெரும்பாலும் எரிகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மோட்டார் வாகனம், ஆப்ஷன் பி ஸ்கூட்டர் வாகனம், ஆப்ஷன் சி மணல் லாரிகள், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மணல் லாரி. இரவு நேரங்களில் மணல் லாரிகளில் ஒற்றை விளக்குகள் தான் பெரும்பாலும் எரிகிறது.
77, ஹாரன் சிக்கிக்கொண்டு அலறும் போது ஏர் ஹாரன் என்றால் டேஸ் பலமுறை அழுத்த வேண்டும். ஹாரன் சிக்கிக்கொண்டு அலறும் போது ஏர் ஹாரன் என்றால் டேஸ் பலமுறை அழுத்த வேண்டும். ஆப்ஷன் ஏ கிளச் பெடலை, ஆப்ஷன் பி பிரேக் பெடலை, ஆப்ஷன் சி ஹாரனை, ஆப்ஷன் டி ஆக்சிலேட்டர் பெடலை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பிரேக் பெடலை பலமுறை அழுத்த வேண்டும். ஹாரன் சிக்கிக்கொண்டு அலறும் போது ஏர் ஹாரன் என்றால் பிரேக் பெடலை பலமுறை அழுத்த வேண்டும். ஒரு வாகனத்தை இயக்குவதற்கு ஆகும் செலவுகளில் டேஸ் எரிபொருளுக்கு ஆகிறது. ஒரு வாகனத்தை இயக்குறோம் அப்படின்னா அதில் ஆகிற செலவுகளில் எரிபொருளுக்கு ஆகிற செலவு எவ்வளவு செலவு ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 78வது கொஸ்டினுக்கு ஆன்சரை பாருங்கள். ஆப்ஷன் ஏ 75%, ஆப்ஷன் பி 50%, option C 25%, option D 100%. 50% எரிபொருளுக்கு ஆகுது செலவு. 79வது கொஸ்டின் பாருங்கள். நடுத்தர வாகனத்தில் motor, DCM, Toyota dash kilogram எடை பாரம் ஏற்றலாம். அந்த மாதிரி வாகனங்களில் மோட்டார், டிசிஎம், டொயோட்டா அந்த மாதிரி இதில் எவ்வளோ எடை உள்ள பாரத்தை ஏற்றலாம்? ஆப்ஷன் ஏ 7500 கிலோகிராம்லேருந்து 25,000 கிலோகிராம்குள்ளே. செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், 7500லேருந்து 50க்குள்ளே, 50,000 கிலோகிராம்குள்ளே. ஆப்ஷன் சியை பாருங்கள், 7500லேருந்து 12,000 கிலோகிராம், 12,000 கிலோகிராம்குள்ளே. 7000லேருந்து 20,000 கிலோகிராம்குள்ளே தான் ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 79வது கொஷினுக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். 7500 கிலோகிராம்லேருந்து கிலோகிராமுக்கு மேலேருந்து 12,000 கிலோகிராம்குள்ளே தான் நம்ம என்ன பண்ண முடியும், எடை பாரத்தை நடுத்தர வாகனத்தில் ஏற்ற முடியும். 80வது கொஸ்டின் பாருங்கள். எரிபொருள் குறைவாக இருக்கும்போது வாகனத்தை இயக்கினால் எது வேலை செய்யாமல் நின்றுவிடும்? நம்மக்கிட்ட எரிபொருள் குறைவாக இருக்கும்போது வாகனத்தை இயக்குறோம் அப்படின்னா எது வேலை செய்யாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எரிபொருள் குறைவாக இருக்கும்போது வாகனத்தை இயக்கினால் ஃபில்டர்கள் வேலை செய்யாமல் நின்றுவிடும். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். 81வது கொஸ்டின் பாருங்கள். ஓட்டுநர் ஸ்டியரிங் வீலை எவ்வாறு பிடிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இறுக்கமாக, ஆப்ஷன் பி நேராக, ஆப்ஷன் சி அழுத்தமாக, ஆப்ஷன் டி இயல்பாக. ஸ்டியரிங் வீலை நம்ம என்ன பண்ணணும், இயல்பாக பிடிச்சு ஓட்டினாலே போதும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. 82வது கொஸ்டின் பாருங்கள். மேஜர் கண்ட்ரோல்களில் கீழ்கண்டவற்றில் எது கைகளால் கட்டுப்படுத்தப்படுபவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option A accelerator pedal, option B brake pedal, option C steering wheel, option D மேலே உள்ள அனைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், ஸ்டியரிங் வீல். மேஜர் கண்ட்ரோல்களில் கீழ்கண்டவற்றுள் கைகளால் கட்டுப்படுத்தப்படுபவை வந்து ஸ்டியரிங் வீல் மட்டும்தான். 83வது கொஸ்டின் பாருங்க. BS3 engine on செய்தவுடன் ஐடி லிங்க் வேகம் டேஸ் வரும் வரை காத்திருக்க வேண்டும். BS3 என்ஜினை ஆன் செய்த உடனே ஐடி லிங்க் வேகம் எது வர்ற வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், 575லேருந்து 700 RPM. Option B 575லேருந்து 650 RPM. Option C 575லேருந்து 600 RPM. Option D 575லேருந்து 500 RPM. Answer வந்து ஆப்ஷன் சி 575லேருந்து 600 RPM வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? காத்திருக்கணும். 87வது நாலாவது கொஷினை பாருங்கள். ஐந்தாவது கியர் டேஷ் கியர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A top, option B golden, option C reverse, option D late. Option A தான் கரெக்டான ஆன்சர், டாப் கியர். அஞ்சாவது கியரை டாப் கியர் அப்படின்னு சொல்கிறோம். 85வது கொஷினை பாருங்கள். வாகனத்தின் நீளவாட்டில் முன்பின் சக்கரங்களின் மையக்கோடுகளுக்கு இடையே உள்ள அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வாகனத்தின் நீளவாட்டில் முன்பின் சக்கரங்களுக்கு மையக்கோடுகளுக்கு இடையே உள்ள அளவு. ஆப்ஷன் ஏ வாகனத்தின் நீளம், option B wheel track, option C wheel base, option D வாகனத்தினுடைய அகலம். Option C wheel base, option D வாகனத்தின் அகலம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வீல் பேஸ். வாகனத்தின் நீளவாட்டில் முன்பின் சக்கரங்களின் மையக்கோடுகளுக்கு இடையே உள்ள அளவு வீல் பேஸ். 86வது கொஸ்டின், பிற வாகனங்கள் முந்துவதை அனுமதித்தல் சாலை ஒழுங்குமுறை விதிகள் 1989இன் படி விதி எண் டேஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 8, ஆப்ஷன் பி 7, option C 23, option D 9. பிற வாகனங்கள் முந்துவதை அனுமதித்தல் சாலை ஒழுங்குமுறை விதிகள் 1989இன் படி விதி எண் ஆப்ஷன் பி 7. 87வது கொஸ்டின் பாருங்க. நகர்ப்புற சாலையில் ஆட்டோவின் உச்ச வேகம் டேஸ் கிலோமீட்டர் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நகர்ப்புற சாலையில் ஆட்டோவுடைய உச்ச வேகம் டேஸ் கிலோமீட்டர். ஆப்ஷன் ஏ 25, option B 35, option C 40, option D 45. நகர்ப்புற சாலையில்